Deepa, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். என்ன கார்த்திகை தீபம்லாம் தீபம் ஏத்துனீங்க வீட்டுல?
ஆமா, கோலம் போட்டு தீபம் ஏத்து.
கீழே ஒரு மாதிரி பச்சையா இருக்கே தர, என்ன போட்டீங்க? மஞ்சள்.
மஞ்சள், சாணி மஞ்சள்.
ஓ, மாட்டு சாணமும் மஞ்சளும் கலந்து போட்டீங்களா?
ஆஹா, மாட்டு சாணம் கலந்து.
வெறும் மஞ்சள், வெறும் மஞ்சளா?
சாணி மஞ்சள் சொல்லுவாங்க.
சாணி மஞ்சள்னு சொல்லுவாங்க. ஓ, அதான் வந்து கொஞ்சம் ஈ கொஞ்சம் கம்மியா இருக்குல்ல?
தெரியல சார், அது போட்டா நல்லது வீட்டுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா. லாஸ்ட் டைம் ஈ நிறைய இருந்தது, இப்போ கொஞ்சம் ஈ கம்மியா இருக்கு. பூச்சிலாம் எதுவும் வராது, பரவாயில்ல.
சாணி மஞ்சள் போட்டா நல்லது சார், கொஞ்சம் வீடு கூட கொஞ்சம் மங்களமா தெரியும்.
ஆமா, நல்லா தான் மங்களகரமா இருக்கு மஞ்சளா. நாங்க எங்க வீட்டு பக்கம், ஆனா இது தரைக்கு வந்து மாட்டு சாணம் போட மாட்டாங்க. எங்க ஊர்ல வந்து மண் தரை, மண் தரைக்கு மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை கரைச்சி போடுவாங்க. போட்டா புல்லு எதுவும் வராது, பூச்சி புழு எதுவும் கிருமி எல்லாம் அண்டாதுன்னுவாங்க. நீங்க மஞ்சள் இதுக்குன்னே மஞ்சள் விற்க தானே கடையில?
ஆமா, இந்த மல்லிகை இந்த வெத்தலை பாக்கு கடையில இருக்குல்ல, மருந்து கடையில, அங்க போய் வாங்கி சாணி மஞ்சள் சொன்னா கொடுப்பாங்க.
பேரே சாணி மஞ்சளா? ஃபர்ஸ்ட் தான் கேள்விப்படுறேன்.
அது கேட்டா அவங்க கொடுப்பாங்க. கை கால் எல்லாம் அது மஞ்சள் ஒட்டிச்சுன்னா எடுக்க முடியும்.
ஒட்டிக்குமா?
ஆமா, பொண்ணோட வெள்ளை சூளை வந்து ஒட்டிக்கிடுச்சு, எடுக்க முடியல. அப்படியே இருக்கு. என்ன செய்ய, அதான் ஊரே வச்சிருக்கிறேன். ஏன்னா இந்த சனி ஞாயிறு இல்லையா, அதனால குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் கழுவி வைப்போம்.
ஓ, சரி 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 சரி. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பேசி. லாஸ்டா ஒரு வீடியோ நம்ம சாப்பாடு தான் எடுத்தோம். இப்போ நீ என்னன்னா ஒரு மெயினா நான் நீ கேட்க தான் வந்திருக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ல நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, உங்க வீட்டுக்கார் தீபாவளி வீட்டுக்காரர் நீங்க போயிட்டு பேசுங்க, ஏன்னா அந்த பொண்ணு வந்து மனசுல ஆசை இருக்குது வீட்டுக்காரோட சேர்ந்து வாழணும், வீட்டுக்கார பத்தி நிறைய வீடியோல பேசிட்டு இருக்கு, அதுக்கு ஏதாச்சும் நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமையா, முன்னெல்லாம் வெறும் வீட்டுக்கார பத்தி எல்லாம் பேசிக்கனே இருப்பல, இப்ப என்னன்னு தெரியல, அவ வீட்டுக்கார பத்தி பேசுறதே கிடையாது, இப்ப என்ன மறந்துட்டா நம்ம அப்படின்னு நினைப்பு என்னம்மா என் வீட்டுக்காரர்.
அப்படியா?
ஆனா நான் மறக்க மாட்டேன், நான் மறக்க மாட்டேன். நான் மறுபடியும் போகணும்னு இருக்கிறேன் ஐயா அந்த ஊருக்கு.
அப்படியா?
ஆமா.
ஓஹோ, போய் நேரம்.
ஆமா, போயிட்டு நேரம் போய் பொண்ணு பிறந்த நாளைக்கு அங்கதான் போயிட்டு வந்தோம்.
அப்படியா? பாத்தீங்களா? இங்க பிறந்த நாளுக்கு அங்க போயிட்டு நீங்க கொண்டாடுனீங்களா?
ஆமா.
பாத்தீங்களா உங்க வீட்டுக்கார?
அவன் வரல. ஆனா குழந்தையோட நினைப்பே இல்ல அவனுக்கு.
அப்படியா?
என்ன மாதிரி நினைப்பு இல்லைன்னா கூட அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைக்கு வாய்ப்பில்லைன்னு ஒரு மனசாட்சியே இல்லாத மனுஷன். இந்த மாதிரி பட்டவனுக்கு ஒண்ணும் வேதனை சார்.
இது உங்க மேல ஏதாவது கோவம் இருந்தாலும் குழந்தைய வந்து பாத்துருக்கலாம்ல, அவர் கிட்ட வந்து.
இல்லையா, நான் ஒண்ணு சொல்றேயா, எவ்வளோ அண்ணன் எவ்வளோ கோவம் வந்தாலும், கட்டின பொண்டாட்டி மேல எவ்வளோ கோவம் இருந்தாலும், எவ்வளோ இது இருந்தாலும், ஆனா நம்ம வந்து நம்ம பெத்த குழந்தைக்கு விடக்கூடாதுன்னு ஒரு நினைப்பு இருக்குதா இல்ல அவனுக்கு. அதனாலதான் அவன் மேல ஒரு கோவம். அதனாலதான் என் குழந்தை கூட அவன் அப்பனை ஏத்துக்க மாட்டான்.
இப்ப என்ன ஐயா செய்ய முடியும்? ஆனா சொன்னா நான் தான் கத்து கொடுக்குறேன் நான் என் குழந்தைக்கு.
நீங்க கத்து கொடுக்குற மாதிரி இருந்தா அங்க கூட்டினே போக மாட்டீங்களா? அவ்வளவு கிட்ட நீங்க கூட்டினே போக மாட்டீங்களே?
அவன் மூஞ்சி கூட காட்டிருக்க மாட்டேன். எதுக்கு நான் வந்து உன் போட்டோ வச்சு நாங்க புடிச்சி ஒரு ஒரு பிறந்த நாளைக்கு என் குழந்தை பக்கத்துல உன்னை போட்டோ வச்சு அப்படியே ஜூம் பண்ணி அப்படியே செட்டிங் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா. எதுக்கு நம்ம குழந்தை அந்த மாதிரி நினைக்க கூடாது. நம்ம அப்பா இல்லாம நினைக்க கூடாது நம்ம குழந்தை. எங்க அப்பா தான் இருக்கிறாரு, நம்ம அப்பா கூட தான் பக்கத்துல நின்னு போட்டோ புடிச்சிருக்கிறோமே அப்படின்னு நினைக்கணும் சொல்லிதான் நான் அந்த மாதிரி ஐடியா பண்ணேன். அந்த கடையில கொடுத்து அந்த போட்டோ வச்சு அந்த மாதிரி ஜூம் பண்ணி வச்சிருக்கிறேன்.
சேர்ந்து அப்பாவையும் பொண்ணு சேர்த்து போட்டு பிரேம் பண்ணி வச்சிருக்கீங்க.
இல்ல, குடும்பமா. நானு, என் பொண்ணு, இந்த பக்கம் என் வீட்டுக்காரர், இந்த பக்கம் நானு, நடுவுல என் பொண்ணு.
குடும்பமா, ஓஹோ, பார்த்தேன், பார்த்தேன், அந்த பீரோல ஒரு போட்டோ பார்த்தேன்.
ஆமா, ஒட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ, ஆ.
ஏன்னா அவளுக்கு அந்த நினைப்பு இருக்கணும் ஐயா. ஏன்னா அந்த குழந்தை என்ன சொல்லுது தெரியுமாய்யா? ஏம்மா அப்பா நம்ம கூட இல்ல, இறந்துட்டாரான்னு அப்படி கேக்குது அந்த குழந்தை. அதனாலதான் அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க.
அப்படியே கேக்குதா?
ஆமா, அந்த மாதிரி கேக்குறாவோ.
ஏன்னா இப்போ வயசாகுது இல்ல, அதுக்கு புரியும்.
ஆமா, 5 வயசு ஆயிடுச்சு அவளுக்கு, எல்லாம் இருக்குது, குணம் எல்லாம் இருக்குது. எங்க அப்பா இருக்கிறாரு, அம்மா இருக்குதுன்னு நினைக்குது இல்லையா? அந்த மாதிரி நினைப்புல இன்னொன்னு நினைப்பு எல்லா குழந்தைக்கும் அப்பா கூட இருக்குது, அம்மா கூட இருக்குது, எல்லாம் இருக்கு. ஏம்மா நம்மளுக்கு அப்பா கூட இல்லையே, இறந்துட்டாரான்னு கேக்குது இல்லையா? அந்த மனசு அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும், அப்பா இல்லைன்னா? நான் தான் அப்பா இல்லாம வளர்ந்து ரொம்ப வேதனை ஆகி போச்சு. அவளுக்கும் அந்த நினைப்பு இருக்கக்கூடாது இல்லையா? ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவன் அப்படி நடக்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. ஆனா ரெண்டுல ஒரு முடிவு தெரியணும் ஐயா. மறுபடியும் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி இப்ப அவரு அங்க போயிட்டு நேரா பேச முடியாதா? இப்ப அங்க போய் என்ன ஏதுன்னு ஒரு ரெண்டுல ஒண்ணு, என்னப்பா நீ சொல்ற அப்படின்ற மாதிரி அங்க போய் பேச முடியாதா?
அங்க நின்னு பேச முடியலையா அவங்க கிட்ட. நின்னு பேசினா கூட, நீ குறிக்காரங்களுக்கு இட்டுன்னு வா, பஞ்சாயத்துல உக்காரலாம். நீ குறிக்காரங்களுக்கு இட்டு வா, என்ன பஞ்சாயத்துல உக்காந்து என்ன கீச்சிட போறாங்க குறிக்காரங்க சொல்லுங்க? என்ன குறிக்கார என்ன பண்ணிட போறாங்க? உனக்கு குறிக்காருக்கு நீ இவ்வளவு பணம் போட்டுடுவ, அவங்க அந்த பணத்தினால அவங்க கீழே அடிஞ்சு தாலி அறுத்து கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையா? நிறைய குறிக்கார பெண்கள் வாழ்க்கை நாசமா இருக்குதுய்யா. அந்த வேதனை எங்களால தாங்க முடியல.
அவங்களே ஒரு பஞ்சாயத்து வச்சு வர வச்சு,
பஞ்சாயத்து மாதிரி வர வச்சு, பஞ்சாயத்து தான் உட்கார வச்சு, அந்த மாதிரி பஞ்சாயத்துல பேசி விடுதலை பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாம் மனசு எவ்வளவு வலிக்கும், அவங்க வேதனை எப்படி நம்ம சேர்ந்து வாழ்ந்து சாப்பாடு வைப்பாங்கன்னு சொல்லி தானே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பஞ்சாயத்து சொல்றாங்க. அதுக்குதான் இது எதுக்கு பஞ்சாயத்து, எதுக்கு கோர்ட் இருக்குது, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, எதுக்கு மகளிர்?
இப்போ உங்க பஞ்சாயத்துனா கூட யாரு காசு அதிகமா தராங்களோ அவங்க பக்கம் பஞ்சாயத்து ஓஹோ, அது அங்க கூப்பிடுறாங்க.
அவங்க பக்கம் போயிடுவாங்க. அதுக்கு பதிலா நான் எதுக்கு பணம் அங்க இங்க வேஸ்ட் பண்ணணும்? அந்த பணம் இருந்தா என் குழந்தைக்கு இன்னும் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பேன், புக்ஸ் வாங்கி கொடுப்பேன், இன்னும் இந்த குழந்தைக்கு எல்லாம் என்னென்ன வாங்கி கொடுக்கணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். எதுக்கு சட்டம் சட்டம்னு சொல்லி எதுக்கு இருக்கு?
இருக்குது.
போலீஸ் எதுக்கு இருக்கு? இல்ல, யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க மக்கள், சரியா யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. எங்க குறிக்காரங்க பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க.
எதுக்கு பயப்படுறாங்கன்னா, இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்ன பண்ணிடுவாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. இந்த குறிக்கார் பஞ்சத்துல உட்காந்தாலும் ஒரு நகை வாங்கி கொடுப்பாங்க, சாமி சொத்து வாங்கி கொடுப்பாங்க தானே சொல்லுவாங்க. அதே போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னா கூட அதே தான், நகை வாங்கி கொடுப்பாங்க, சாமி சொத்து வாங்கி கொடுப்பாங்க, பணமும் வாங்கி கொடுப்பாங்க. நம்ம தான் போக மாட்டேன்றாங்க. எல்லாத்துல போலீஸ் ஸ்டேஷன் நல்லதா பண்ண பாக்குறாங்க ஐயா. ஆனா எங்க ஆளுங்க சரி கிடையாது. எங்க பெண்கள் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. எது இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போனா புருஷனும் கிடைப்பான், அவன் பிடிக்கலன்னா என்ன என்ன கொட்டானா என்ன என்ன கொட்டணுமோ அதுவும் கொட்ட வைப்பாங்க.
அதாவது அது இதுவா முறையா பண்ணுவாங்க அவங்க.
ஆமா.
ஒண்ணு வந்து என்ன செய்யணுமோ, ஒண்ணு கூட வாழ்ந்து சாப்பிடணும்னா வாழ்ந்து சாப்பிட்டுக்கோ, அப்படி இல்லைன்னா பிரிச்சு விட்டுருவாங்க, முறையா பிரிச்சு விட்டுருவாங்க.
பிரிச்சு விடுறீங்களா? என்ன தப்பு இருக்குது? என்ன இப்போ ஒரு குற்றம் கூட, இப்போ குற்றம் பண்ணாதவங்களுக்கே மேல குற்றம் சாத்துனா அது என்ன காரணம் சொல்லுங்க?
கரெக்ட்.
இப்போ வந்து நான் திருடு பண்ணல, ஆனா நான் திருடு பண்ணேன்னு சொல்லி என் மேல பை போட்டா நான் ஏத்துக்க முடியுமா?
ஏத்துக்க முடியாது.
சொல்லு, அது என்ன நியாயத்துல ஏத்துக்க முடியும்? இன்னைக்கு நான் ஒரு பாவமும் பண்ணாம நான் நிக்கிறவங்களுக்கு அந்த குற்றம் நம்ம மேல போட்டா அப்ப எங்க மனசெல்லாம் எவ்வளவு வேதனை இருக்கும் சொல்லுங்க.
கரெக்ட்.
குற்றம் பண்ணவனுக்கு மட்டும் நல்ல நீதி கிடைக்குது, குற்றம் பண்ணாதவங்களுக்கு நல்ல நீதி கிடைக்காதா சொல்லுங்க? ஆனா இதெல்லாம் மக்கள் கொடுப்பாங்க, இந்த நீதி நியாயம் எல்லாம் மக்கள் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு குழந்தை வச்சு இவ்வளவு அநீதியா சுத்திக்கினே இருக்கிற, இவ்வளவு அநீதியா மாதிரி உட்கார வச்சு, இந்த மாதிரி குழந்தை வச்சுக்கிட்டு படிக்க வைக்கிற, அழியிற, நாய் மாதிரி வண்டி ஓட்டுற, வாட்டர் can plastic பொறுக்கிற ஒரு குழந்தை வச்சு இவ்வளவு அழியும் போது இப்போ மக்களுக்கு எவ்வளவு வயிறு எரியும்.
ஆமா ஆமா, நிறைய பேர் இப்ப நிறைய உங்களுக்கு வந்து ஆதரவா நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
தீபாவுக்கு வந்து ரசிகர்னு சொன்னா கூட அது கரெக்டா இருக்கும். நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரிதான் நான் எதுக்கு கொடுக்க மாட்டேன்றேன்னா, நான் நினைச்சா நான் கொடுத்தேன்னா நீ நாட்டுல போய்க்க மாட்டேன், செத்துதான் போகணும். அதுக்கு நான் எதுக்கு அந்த மாதிரி கொடுக்கணும்? கொடுக்க கூடாது. நீயா நான் கொடுத்தேன்னு நினைச்சேன்னா அவ்வளவுதான், நீ வெளியே வர முடியாது, வீட்டிலே அடைஞ்சு செத்து போவேன். அதுக்கு தான் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா போன் நம்பர் இருக்குது, கொடுப்பேன். ஆனா மனசு இல்லை எனக்கு கொடுக்கறது. நம்ம புருஷனுக்கே கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறது எனக்கு வேதனையே இருக்கு. இதோ போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டேன்னு சொல்லி அவன் என் மேல இன்னும் கோவமா இருப்பான்னு சொல்லி பயந்துக்கினே இருந்தேன். அதே மாதிரி டபுள் ஆளுங்க என் மேல கோவப்பட்டான். இவ்வளவு இறங்கி இறங்கி அவன் மேல அன்பா பேசினா கூட அவனை மனசாட்சியே இல்லாம அவன் என் மேல பை போற மாதிரி விரோதத்திலே இருக்கிறான்.
அவன் என்ன காலகட்டத்துல உட்காந்துருக்கிறான்னு எனக்கு தெரியாது.
எத்தனை வருஷம் ஆச்சு? இப்ப 5 வருஷம் ஆயிடுச்சு இல்ல?
எனக்கு இப்ப என் பொண்ணு 5 வயசு. என் பொண்ணுக்கு 2 வயசுல விட்டு போனேன், 2 மாசத்துல.
2 மாசத்துல விட்டு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகி போச்சு.
5 வருஷம்.
இப்போ நம்ம போயிட்டு நீ பஞ்சாயத்து பண்ணோம்னா, இப்ப நான் வரேன்னு வச்சுங்களேன், இப்ப நான் போறேன், நம்ம போயிட்டு பேசினா பேசுவாப்லையா? நம்ம உட்காந்து பேசுவாரா?
பேசுவான்னு நினைக்கிறீங்க?
அதான் அவரு முன்னாடி அவர் மனசு உங்களுக்கு தான் தெரியும், வந்து பேசுவாரா இல்ல பேச மாட்டாரான்றது.
பேசினா என்ன சொல்லுவ சார்? இவ நல்லா இல்ல, இவ கெட்டவா அப்படின்னு சொல்லலாம். நீ எவ்வளவு சொன்னா கூட மக்கள் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நான் எந்த பாவம் பண்ணல, நான் எந்த பாவம் பண்ணாதவதான். ஏன்னா நான் யாருக்கும் துரோகம் பண்ணல.
ஏன்னா நீ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா ஒரு தைரியமா நீ பேச மாட்டியே. ஆமா, அவர் பேச மாட்டியே.
இப்ப வந்து ஒரு இப்ப சரி சார், நானும் ஒண்ணு சொல்றேன். நான் தப்பு பண்ணேன்னு சொல்றேனே, தப்பு பண்ணிருந்தா உன்னை அறுத்து விட்டோம், உன்னை நீ விட்டு போனதுல அவ கூட ஓடிருப்பேனே நான்.
Correct correct. ஆமா ஆமா ஆமா.
நீ என்னடா போடான்னு சொல்லிட்டு நான் அவன் கூட ஜாலியா இருந்திருப்பேன்னு. ஏன் இந்த குழந்தை நம்ம காப்பாத்தணும்? ஏன் அவன் வாரிசை நம்ம வளர்த்துக்கின்னு இருக்கணும்? இப்ப சாப்பிட்டு எங்கன்னா போயின்னு சொல்லி விட்டுட்டு நான் கூட சந்தோஷமா இருந்திருப்பேன்னு. ஏன் நான் அந்த மாதிரி செய்யல?
செய்யல.
நான் யாரும் நினைக்க மாட்டேன். ஏன்னா நான் செத்துல இருந்து என் மனசுல இருந்து நான் பார்த்த ஆள் ஒரே ஆள் என் வீட்டுக்காரர்.
கரெக்ட். ஆனா அதே மாதிரி நீங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் எவ்வளவு நீங்க எவ்வளவு மீடியால பேசிருக்கீங்க, அவன் ஒரு மீடியால பேசலாம்ல, இந்த மாதிரி நான் அவ வந்து என் பொண்டாட்டி என்ன குறை சொல்லிட்டு இருக்கா, அவன் இந்த மாதிரி பண்ணா இப்படி தப்பு பண்ணான்றதே அவர் பேச மாட்டேங்கிறாரு.
ஏன்னா குற்றம் மேல இருந்து எப்படி பேச முடியும்? பயப்படுறாரு. ஏன்னா அவன் வந்து இப்படி ஒரு பொண்ணை விட்டமா இன்னொரு பொண்ணை பாக்குறவன் அவன்.
அப்படியா?
ஆமா. ஆனா அவன் பாக்குறவங்க வந்து விடுறாங்க பாரு சும்மா, அவங்களுக்கு குற்றம் பண்ணணும்.
இப்போ அவருக்கு வந்து இப்போ உங்க வீட்டுக்காருக்கு ஒருத்தர் பொண்ணு தர ரெடியா இருக்காரு அப்படின்னா அவருக்கு தெரியல அவருக்கு உங்க கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்ட்டு.
அவங்களுக்கு எல்லா பேருக்கும் தெரிஞ்சு கூட கொடுப்பாங்க எங்க ஜாதியில. அதுதான் சார் எங்க ஜாதியில பஞ்சாயத்துனா நான் தாலி அறுக்க மாட்டேன்னு சொல்றது.
ஏன் அது?
அதனாலதான் போலீஸ் கோர்ட்டுன்னு போனோன்னு பாக்குறேன் நான். இப்ப நான் கோர்ட்டுக்கு போறது கூட அவ்வளவு பணம் கிட்ட இல்ல இல்ல, அதனாலதான் நான் கம்முன்னு இருக்கிறேன்.
இப்ப போலீஸ்ல போய் திருப்பி நீங்க இந்த மாதிரி என்ன கேப்பீங்க போலீஸ்ல போயிட்டு?
என் புருஷன் வேணும் எனக்கு.
புருஷன் வேணும்னு கேப்பீங்க.
ஆமா, எனக்கு வேற எது வேண்டாம் சார். பணம் இருந்து என்ன பிரயோஜனம், நகை இருந்து என்ன பிரயோஜனம், என்ன வேண்டு என்ன பிரயோஜனம்? குழந்தைக்கு தகப்பன் வேணும், எனக்கு புருஷன் வேணும். ஏன்னா எனக்கு நல்ல புருஷன், எனக்கு சந்தோஷமா கூட வேண்டாம் சார். கூட இருந்து ஒரு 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 பூனை வளர்க்குறல்ல அந்த மாதிரி உனக்கு சோறு போட்டு வளர்க்குறேன், அவ்வளவுதான்.
நீங்களே சோறு போட்டு வளர்க்குறீங்க?
நானே வளர்க்குறேன்.
உங்களுக்கு வந்து இப்ப அப்பா குழந்தைக்கு வந்து ஒரு அப்பா வேணும்.
ஆமா, நான் அப்பா இல்லாம வளர்ந்த மாதிரி என் குழந்தை அப்பா இல்லாம வளரக்கூடாது.
இங்க வந்து வேலை செய்ய வேணாம், சம்பாரிச்சு கொடுக்க வேணாம், நீங்களே சாப்பாடு சம்பாரிச்சு நீங்களே.
நானே சோறாக்கி போறேன், நானே சம்பாரிச்சு போறேன். சும்மா தண்டத்துக்கு என் குழந்தைக்கு பாதுகாப்பா இல்ல அப்பான்னு ஒரு சாணத்துல தூங்கி கடை, அவ்வளவுதான் சார்.
ஏன்னா ஏய், நான் வந்து அந்த மாதிரி பட்டம் இல்லைன்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? எனக்கு குறிகார பஞ்சத்துல நான் உக்காரவே மாட்டேன். எனக்கு என் புருஷன் வேணும். எந்த மாதிரி கோர்ட்டுல போனா கூட எனக்கு புருஷன் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுக்கு யாரும் இல்லை சார், எங்களுக்கு துணைக்கு யாரும் இல்லை. இப்போ கொஞ்ச நாள் தான் ஒரு அம்மா, ஒரு பெரியம்மா இருப்பாங்க, ஒரு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. கொஞ்ச நாள் தான் சாப்பிடுவாங்க. அண்ணாண்ட போனா அவங்கவங்க குடும்பம் ஆகி போச்சு போயிடுவாங்க.
ஆமா.
நம்மளுக்கு யார் இருக்காங்க? நம்ம குழந்தைக்கு யார் இருக்காங்க? நம்ம குழந்தைக்கு அப்பான்னு யார் இருக்காங்க? அவளுக்குன்னு ஒரு துணைக்கு இருக்கணும் இல்ல? பொம்பளை குழந்தைங்கெல்லாம் பொதுவுல அப்பாங்களுக்கு தான் ரொம்ப பாசமா இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஏன்னா என் குழந்தைக்கு பொம்பளை குழந்தை தானே நானு, என் குழந்தை.
ஆமா.
அதுக்கு அப்பானே பாசமே இல்லாம வளருது. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நான் மறுபடியும் பேசி பார்ப்பேன் சார். உயிலனா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் மறுபடியும் போகணும்.
சரி, இப்போ நம்ம போலாமா?
நீங்க வரீங்களா?
வரேன், கண்டிப்பா வரேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க போங்க, நீங்க போங்கன்னு தான் சொல்றாங்க. பட் அவர் மீடியாக்காரன்னு தெரிஞ்சு பேசுவாரா?
பேச மாட்டாரு.
வீடியோலாம் எடுக்க வேண்டாம், வீடியோ மைக்கெல்லாம் வேண்டாம். நம்ம போயிட்டு வாப்பா, என்ன பிரச்சனை உன் பிரச்சனை? என்ன உனக்கு என்ன பிரச்சனை, என்ன சொல்லு.
சரி, நான் ஒண்ணு சொல்றேன் சார். தப்பு என் மேலதானே சொல்றாருல்ல, என் மேலதான் தப்பு போட்டுக்கினே இருக்கிறாரு. சரி, என் மேல தப்பு போட்டல்ல, சரி நான் ஏத்துக்கிறேன். தப்பு பண்ணாதவன் மேல கூட நீ போய் தப்பு போறியா, ஏத்துக்கிறேன். தண்டனை நான் அனுபவிக்கிறேன். ஆனா வந்து எங்களை நீ ஏத்துக்கிதான் ஆகும். நான் மன்னிப்பு கேக்குறேன். உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கவா? சரி, நான் உங்க கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கூட கேக்குறேன். என்ன செய்யறது? தப்பு பண்ணாதவன் கால்ல நான் போய் விழணும். தப்பு பண்றவன் கால்ல நான் மன்னிப்பு விழணும். தப்பு பண்ணாத நானு, தப்பு பண்றவன் கால்ல போய் நான் மன்னிப்பு விழணுமா? சரி, நான் உழுந்துடுறேன். நானே உயிரேன். எதுக்கு உயிரேனா, நான் மானசம்தான். எனக்கும் மானம் இருக்குது, எனக்கும் சூடு சொரணை இருக்குது, எனக்கு எல்லாம் இருக்குது. நான் வந்து கொஞ்சமா காரம் போட்டு தின்னா சூடு சொரணை எல்லாமே இருக்கும். ஏன்னா நான் காரம் அதிகமா போட்டு தின்னுவேன். எனக்கு சூடு சொரணை நிறைய இருக்குது. அந்த சூடு சொரணை எல்லாம் தூக்கி போட்டு எதுக்கு உன் கால்ல உய போறேன்னா, என் குழந்தை அப்பாவை ஏத்துக்கும். அது உன்னோட குழந்தை தானே, உன்னோட ரத்தம் தானே. நீ தானே பக்கத்துல இருந்து பெக்கிற வரைக்கும் நீ தானே பக்கத்துல இருந்து பத்த. கூட இருந்து குழந்தை கூட டெலிவரி ஆற வரைக்கும் நீ பக்கத்துல தானே இருந்த. ஏன் இது வளர வரைக்கும் நீ பக்கத்துல இருக்கல? அதுதான் சார் என் மனசு நோகுது. ஆமா. இப்போ கூட என் பொண்ணு கிட்ட போய் சொல்ல, எங்க அம்மா நீ இருந்தா நானும் இருப்பேன் அப்படின்னு தான் சொல்ல. ஏன்னா அவ குழந்தைல இருந்து அப்பாவும் நான் தான் பாக்குறேன், அவ அம்மாவும் என்னதான் பாக்குறா. இப்ப கூட அவளை நிக்க வச்சு சொல்ல சொல்லுங்களேன், நான் யார் நீ? தீபா அப்படின்னு தான் சொல்லுவேன். அம்மான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந்து அவளுக்கு ஃப்ரெண்டா தான் பழகுறேன், தாயா பழகல அவளுக்கு. அதே மாதிரிதான் அவ ஃப்ரெண்டு அப்பாக்கு ஃப்ரெண்டு ஆக்குறது தான் அவ பாக்குறா. ஆனா அவனால முடியலப்பா.
முடியல.
ஏன்னா எங்க அவங்க அடிச்சிருவாங்களோ, ஏன்னா ஒரு வாட்டி மிரட்டினாங்க இல்லையா, அதனாலதான் அவளுக்கு ஒரு பயம்.
அங்க போகும்போது இல்ல?
போலீஸ் ஸ்டேஷன்ல போகும்போது கத்தன உடனே அவளுக்கு ஒரு பயம்.
பயம் வந்துருச்சு.
ஆமா. அது வேற அவங்க டக்குன்னு கையில இருந்து புடுங்கி அவளுக்கு கொடுக்க கூடாது. அவளுக்கு இன்னும் நிறைய பயம் அன்பா கூப்பிட்டா போவா.
வந்துரும்.
அன்பா எங்க கூப்பிட்டாலும் வருவா. இப்ப அன்பா எங்க வர சொன்னாலும் போவா. இப்ப அன்பு தான் அவளுக்கு தேவை.
தேவை.
ஆகுற செல்லுல இஸ்தா அவ போக மாட்டா. யார் கூப்பிட்டாலும் போக மாட்டா. செத்தினா போறேன்னு சொல்லுவா. அவ இறுக்கமா ஒரு நாள் கூட நிக்க மாட்டா. அது அன்பு பழகம் வச்சு நான் தான் அமுச்சு விட்டாதான் உண்டு.